ராமலிங்கர் சத்குரு சாமிநாதன் என்றும் தகப்பன் சுவாமி என்றும் குருநாதன் என்றும் குருசாமி என்று கூறப்பட்ட கடவுள் முருகப்பெருமானே ஆவார். யாவற்றிற்கும் முழுமுதலாய் விளங்கும் பிரணவ பொருளினை தந்தைக்கே உபதேசித்த பெருமானல்லவா அவர். திரு அருட்பா பெருநூலில் நம் ராமலிங்கர் முருகப்பெருமானை கண்ணாடியில் கண்டு அவர் அருளால் ஓதாதுணர்ந்தார் என்று குறிப்பிடப்படுகின்றது. இதற்கு ஆசன சித்தி என்று பெயர். இப்படிப்பட்ட ஞானிகள் எந்த புத்தகங்களையும் கொண்டு தங்களின் ஞானத்தை வளர்த்துக் கொள்வதில்லை. தியானத்தில் அமர்ந்த நிலையில் இவ்வுலகில் இருக்கும் அனைத்து ஞானத்தையும் தங்களின் மூளைக்குள் பதிவிறக்கம் செய்து கொள்ளும் ஆற்றல் மிக்கவர்கள். அப்படிப்பட்டவர்தான் நம் வள்ளலார் பெருமான். இதற்கு காரணம் முருக கடவுள்தான். அன்றைய தினம் நம் பிள்ளை பெருமானார் தெய்வ ஆராதனைக்கு வேண்டிய அனைத்தையும் சேகரித்துக் கொண்டு அவ்வறையிலே திருவிளக்கு ஏற்றி ஒரு கண்ணாடியை சுவற்றில் மாட்டி அக்கண்ணாடிக்கு மாலை சூட்டி பழம் படைத்து கற்பூரம் காட்டி கண் இமைகொட்டாது அதனையே உற்று நோக்கினார். அந்த வேளையில் வள்ளலாரின் பக்தியில் மகிழ்ந்த திருத்தணிகை கந்த பெருமான்.